அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடோ ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. அனைவருக்கும் ஆங்கில வருட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில வருடம் அனைவருடைய இல்லத்திலையும் உள்ளத்திலையும் மகிழ்ச்சி பங்குட்டோம். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ இன்றைய நாள் நிலைப்பாடம் ராசி பலன் பார்க்கலாம். விசுவாசி மார்கழி 17, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் January 1, 2026. இன்று ஆங்கில புத்தாண்டு மற்றும் வளர்பிறை பிரதோஷம். இந்த வளர்பிறை பிரதோஷத்தில் ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் அனைத்து ஜாதகர்களுக்கும் அவங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம் முடிந்து சந்திரனோட நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பதால், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை 11:26க்கு நேற்று இரவு முடிந்து சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி இந்த புது வருடம் பிறந்தது. இன்று 9:48 வரை ரோகிணி தான், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் சூரியனும் சந்திரனும் அது நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இருவரும் சமமாக அவங்களுக்கு அருளை வழங்கக்கூடியவங்க. அவங்களுடைய நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு பிறந்திருப்பதால் அற்புத பலன்களை ஜாதகர்களால் பெற முடியும். இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் அரசியலில் பெண்கள் நின்னாங்கன்னா அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் அவங்களால் வெல்ல முடியும். ஏன்னா ஆண்களை விட பெண்களுக்கு இந்த வருடம் அதிகமான பலன்கள் அதிகமாக இருக்கும். ஆண்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இந்த வருடத்தில் பெண்களுக்கு உண்டு.
இப்போ போன வருடம் மனைவியுடைய பேச்சை கேட்காத கணவர் இன்றைய வருடம் அவங்க சொல் பேச்சு கேட்டே நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா பெண்களை பொறுத்த மட்டும் 100ல் 90% பெண்கள் நல்லதை தான் சொல்லுவாங்க. 10% பெண்கள் கெட்டது சொல்கிறதுக்கு சிறிய வாய்ப்பு. அதுவும் கெட்டது சொல்கிறாங்கன்னா மாமனார் மாமியாரை குறை சொல்லுவாங்க, இல்லை அவங்கள விட்டுட்டு தனி கொடுத்துன்னு போகணுன்னுவாங்க. அதுதான் செய்வாங்க தவிர மற்றபடி அவங்க வேறு குறை எதுவும் செய்ய மாட்டாங்க. கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க பெண்களுக்கே அதிக முக்கியத்துவம் உடைய ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைகிறது. ஆண்களுக்கும் குறை இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறையே இருக்காது. திருப்திகரமாக ஆண் பெண் இருவருக்குமே இந்த புத்தாண்டு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும். அதிலேயும் சில ராசிகளுக்கு அற்புத பலன்கள் காத்து கொண்டு இருக்கின்றன, சில ராசிகளுக்கு நடுத்தர பலன்கள் காத்து கொண்டு இருக்கின்றன. மொத்தமாக சொல்லப்போனால் மிகவும் மோசமான ஆண்டாக எந்த ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு அமையாது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பதால் வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி தான் வரும் தவிர மொத்தமாக துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம நாளுடைய நிலைப்பாடை பார்க்கலாம். விஸ்வாசி மார்கழி 17 இன்று வியாழக்கிழமை, ஆங்கில புத்தாண்டு, வளர்பிறை பிரதோஷம். மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு 9:48 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று இரவு 8:57 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் இன்று மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் சுவாதி விசாகம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30, மாலை 12:30லேருந்து 1:30. கௌரி நல்ல நேரம் காலையில் மாலை 6:30லேருந்து 7:30. இப்போ கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப வாரியும் இணைந்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று ஆங்கில புத்தாண்டு அமைந்தும் வளர்பிறை பிரதோஷம் வியாழக்கிழமை, எல்லாம் இணைந்து வருவதால் இறைவனுடைய அருள் அனைத்து ஜாதகர்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும், திருமண பாக்கியம் பெறாதவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுறதுக்கும், பொருளாதார பற்றாக்குறை தீர்றதுக்கும் அதிக வாய்ப்புண்டு. இப்போ இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். குருவாரம் பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. குருவாரம் முடிந்ததும் 2 அசுப வாரம் வரும், செவ்வாய் வாரம், சூரிய வாரம். அந்த 2 வாரம் முடிந்ததும் 3 வாரம் சுப வாரங்க, சுக்கிர வாரம், புதன் வாரம், சந்திர வாரம். அந்த 3 வாரங்களும் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஏன்னா இந்த வியாழக்கிழமையில் அற்புத சக்தி நிறைந்திருக்கும். குரு பகவான் அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர். புத்தாண்டு அதில் பிறந்ததால் கண்டிப்பாக ஜாதகர்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கருத்தில் கொள்ளுங்கள். குறிப்பாக குரு பார்வை கோச்சார அடிப்படையில் எந்தெந்த ஜாதகத்தில் விழுந்து கொண்டு இருக்கிறதோ அவங்க அற்புத பலன்களை பெற முடியும். இப்போ இந்த வருடம் ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறது. அதாவது மிதுனத்திலிருந்து குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். கடகராசி பயிற்சி ஆகக்குள்ள அவர் வந்து இந்த 5ஆம் பார்வையாக துளாராசியை பார்ப்பார். துளாராசி 5ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். 9ஆம் பார்வையாக மீன ராசியை பார்ப்பார். அவங்க 3 பேருக்கும் இந்த ஜூன் 2க்கு மேலே அற்புத பலன்களை பெற முடியும். இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வையாக துலாமை பார்த்து கொண்டிருக்கிறார். 7ஆம் பார்வையாக தனுசை பார்த்து கொண்டிருக்கிறார். 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இவங்களுக்கு இந்த புத்தாண்டிலிருந்து இந்த ஜூன் மாதம் பிறக்கிறதுக்கு முன்பு சிறந்த பலன்களை அவங்களால் பெற முடியும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும், பொருளாதாரத்தில் சிறந்த நிலையை அடைய முடியும். ஜூன் அதுக்கப்புறம் இந்த விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி அவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி, மனதில் சந்தோஷம் அனைத்து தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் மதியம் 1:30 to 3, யமகண்டம் காலை 6 to 7:30, குளிகை காலை 9 to 10:30, சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். ஏன்னா இன்று தெற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்வது சிறப்பு. கோயிலுக்கு சென்றால் முதல்ல கொடிமரத்தை தான் வணங்கணும். கொடிமரத்தை வணங்கிட்டு அது கொடிமரத்தை வணங்கக்குள்ள எதிர்க்க எந்த சாமி விக்கிரங்களும் இருக்கக்கூடாது. அப்படி விக்கிரங்கள் இருந்தால் கொடிமரம் ஆசீர்வாதம் வழங்காது. ஏன்னா சாமி விக்கிரம் இருக்கக்குள்ள நீங்கள் சாமி விக்கிரத்தை கும்பிடுறதாவே கொடிமரம் நினைக்கும். அதனால் கோயிலுக்கு எங்கு சென்றாலும் கொடிமரம் கும்பிடக்குள்ள சாமி விக்கிரம் இல்லாத இடத்த பார்த்து கும்பிடுங்க. கொடிமரத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கோயிலுக்குள்ள நுழையக்குள்ள அந்த வாசப்படியை எக்காரத்து கொண்டு தொட்டு தலையில் வணங்கக்கூடாது. அது தீவினையை ஏற்படுத்தும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் சிறப்பான நாள், நலமான நாள். சிறப்பு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது, அதாவது மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அற்புத பலன்களை இந்த மேச ராசிக்காரர்கள் பெறுவார்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய ராசி அது. இன்று சிறு தொழில் சேருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கலாம். இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்று பணவரையும் பொருளுரையும் எதுவும் இல்லை. ஆனால் கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் இருக்கும். அதே போல் அலைச்சல்கள் இருக்கும். மனம் சிறு மன வருத்தத்துக்கும் அதிக வாய்ப்புண்டு. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரியடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர் கூட பொழுதை கழிப்பீங்க. அற்புத, அதாவது இன்று மனம் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய அதாவது நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய கருணை, உதவி, ஆதரவு, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். ஏற்கனவே கண்டசனி நடந்து கொண்டிருப்பதால் இதனால் மிக கவனமாக செலவு பண்ணுங்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் மனசலனம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது மனம் அலைப்பாயும். பெண்கள் விஷயத்தில் மிகவும் தடுமாறும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பணவரையும் பொருளுரையும் உண்டு. எந்த விஷயம் செய்தாலும் விழிப்புணர்வோட கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா அதில் பாதிப்பில் வரத்துக்கு அதிக வாய்ப்பு உண்டு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் தேவைப்படும். மனம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அடுத்தவங்கிட்ட நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா அந்த உதவி கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சிக்கு குறையே இருக்காது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் மதிப்பு, மரியாதை, புகழ் அனைத்தும் தேடி வரக்கூடிய நாள். இல்லத்திலேயும் உள்ளத்திலையும் மகிழ்ச்சி குடிக்கொண்டிருக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி வட்டாரத்திலையும் மதிப்பு மரியாதையும் அன்பு அதிகமாக கிடைக்கும். சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். உள்ளம் மகிழக்கூடிய நாள். குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நியாயமான எண்ணங்களாக இருந்தால் இன்று நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அதிகம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.